ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்தியாவை 300 ஆண்டுகள் ஆண்ட முகலாய பேரரசர்களின் காலத்தில் ரமலான் பிறை தென்படல் 11 துப்பாக்கி குண்டுகள் முழக்கத்துடன் அறிவிக்கப்படுமாம். முகலாய பேரரசை நிறுவிய முகமது பாபரின் துல்கி பாப்ரி என்ற நாட்குறிப்பில் பாபர் நோன்பை கடைபிடித்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதோடு மட்டும் இல்லை, அவர் தொழுகைகளை ஒருபோதும் தவறியதில்லை அப்படின்னும், ஆனால் மது மற்றும் மாஜினுவை அவர் விரும்பியிருக்காரு அப்படின்னும் எழுதப்பட்டிருக்குது. பாபர் ஒரு இடத்துல எழுதியிருக்கிறாரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மாலையில் பைசாதியை அடைந்தேன், அங்கு காஜியின் வீட்டில் நோன்பை திறந்தேன், மதுபான கூட்டத்தை ஏற்பாடு செய்ய முடிவு செய்திருந்தேன். ஆனால் காஜி என்னை எச்சரித்தார். காஜியின் மீதான மரியாதையின் காரணமாக நான் மதுபான கூட்டத்தை ஏற்பாடு செய்யும் விருப்பத்தை விட்டுவிட்டேன் அப்படின்னு சொல்லி. துஸ்கி பாப்ரின் விளக்கப்பதிவின்படி 1589 பருக் பேக் என்பவரால் தயாரிக்கப்பட்டது. இதில் ஒரு படத்தில் 1519 ரமலான் முடிந்ததை கொண்டாடுவதற்காக படகு சவாரி செய்த பிறகு பேரரசர் பாபர் குடிபோதையில முகாமுக்கு குதிரையில தாமதமாக திரும்பியிருக்காரு. வேலையாட்கள் அவரை பின்தொடர்கிறார்கள். ஒருவர் விளக்கை பிடித்தபடி மற்றொருவர் மது பாட்டிலை பிடித்தபடி அந்த படத்துல காணப்படுது. பாபர் எப்போது மதுவை கைவிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்த பிறகு மது அருந்துவதை கைவிட்டு விட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் மாஜ்னுவின் பழக்கத்தை கைவிடல. இந்தியாவில் முகலாய பேரரசர்கள்ல பாபர் முதன் முதல்ல தீன் என்று முடிவடையும் பெயரை வைத்து கொண்டாரு. அதாவது ஜஹருதீன் முகமது பாபர் பாஷா காஜி என்று டாக்டர் முபாரக் அலி தனது முகல் தர்பார் புத்தகத்துல எழுதியிருக்காரு. அவரது வாரிசுகளும் இந்த பாரம்பரியத்தை தொடர்ந்தாங்க. ஹுமாயூனின் பெயர் பார்த்தீங்கன்னா நசருதீன் முகமது ஹுமாயூன் பாஷா காஜி. அதே போல அக்பரின் பெயர் பார்த்தீங்கன்னா ஜலாலுதீன் முகமது அக்பர் பாஷா காஜி. ஷாஜகானின் பெயர் பார்த்தீங்கன்னா ஷகாபுதீன் ஷாஜகான் பாஷா காஜி. அவுரங்கசீப்பின் பெயர் மொஹியுதீன் முகமது அவுரங்கசீப் ஆலம்கீர். ஹுமாயூனும் நோன்பு கடைபிடித்திருக்க கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் குல்பதன் பேகத்தின் ஹுமாயூன் நாமா புத்தகத்தில் அவர் அடிக்கடி அபின் பயன்படுத்தியதாக சொல்லப்பட்டிருக்குது. அரசு கருவூல ஊழியர்கள் அவருக்கு முன் எப்பொழுதுமே பணத்தை கொண்டு வராத அளவுக்கு தாராள குணம் கொண்டவர் ஹுமாயூன். எந்த கெட்ட வார்த்தைகளும் வாயில வராத அளவுக்கு உன்னதமானவர் என்று வரலாற்று ஆசிரியர் அப்துல் காதர் பதாயுனி எழுதியிருக்காரு. நமாஸ், ரோசா, ஹஜ் மற்றும் ஜஹாத் இதுல இருந்து அக்பர் எப்போது விலகினாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபரின் நாட்குறிப்பு துஸ்கி பாப்ரின் படி பாபர் நோன்பு நோற்பதோடு நமாஸும் படிச்சிருக்காரு. ஆரம்பத்தில் அக்பர் சமூக கட்டுப்பாடுகளின்படி நமாஸ் செய்தாரு. தானே ஆசானாகவும் இருந்தாரு. ஹிமாத் அதாவது நமாஸ் கற்பித்தல் இதையும் செஞ்சாரு. மசூதியை பெருக்கி சுத்தம் செய்யவும் செஞ்சாரு. நமாஸ், ரோசா, ஹஜ் மற்றும் ஜஹாத் இதில் இருந்து அவர் விலகி செல்ல தொடங்கிய ஒரு காலம் வந்தது என்று சர்வ சவுலத் இஸ்லாமிய சமூகத்தின் சுருக்கமான வரலாறு என்ற புத்தகத்தில் எழுதியிருக்காரு. நமாஸ், ரோசா மற்றும் ஹஜ் ஆகியவற்றில் இருந்து அக்பர் தடை செய்ததாக பதாயுனி சொல்லியிருக்காரு. ஆனால் ஸ்ரீ ராம் சர்மா தனது the religious policy of Mughals என்ற புத்தகத்தில் அக்பர் இதையெல்லாம் விட்டிருக்கலாம், ஆனால் அவற்றுக்கு தடை எதுவும் விதிக்கல அப்படின்னு எழுதியிருக்காரு. குறைந்தபட்சம் 1582ஆம் ஆண்டு வரை நோன்பு கடைபிடிக்கப்பட்டதற்கான சான்றுகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. குல்பதன் பேகம் ஹஜ்ஜில் இருந்து திரும்பிய போது அவருக்கு மாபெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டது என்று அவர் எழுதியிருக்காரு. ஜான் எஃப் ரிச்சர்ட்ஸ் தனது தி முகில் எம்பையர் புத்தகத்தில் அக்பர் தனது வேண்டுதலை நிறைவேற்ற குவாஜா மொய்னுதீன் சிஸ்டியின் கல்லறைக்கு கால்நடையாக போயிருக்காரு. ரமலான் மாதத்துல அவர் அங்குள்ள கல்லறையை தவாஃப் அதாவது சுற்றி வருதல் செஞ்சிருக்காரு. ஏழைகளுக்கு அன்பளிப்புகள் வழங்கியிருக்காரு. 10 நாட்களுக்கு பிறகு ஆக்ரா போயிருக்காரு அப்படின்னும் எழுதியிருக்குது. அக்பரின் வழக்கம் என்னவென்றால் அவர் எப்போதும் தன்னுடன் ரொக்க பணத்தை வைத்திருப்பார் அப்படின்னும் யாராவது கேட்டால் பணம் கொடுப்பார் என்று டாக்டர் முபாரக் அலி சொல்லியிருக்காரு. அவரது ஆட்சியின் 13வது ஆண்டுல ஜஹாங்கீர் ரமலான் நோன்பை கடைபிடித்தார் அப்படின்னும் உள்ளூர் உல்மாக்கள் அதாவது மத அறிஞர்கள் மற்றும் சையதுகளுடன் நோன்பு திறப்பு செய்தார் என்பதை துஸ்கி ஜஹாங்கீரி வெளிப்படுத்துகிறது. ஜஹாங்கீர் உல்மாக்கள் மூலம் ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கியிருக்காரு. ஒரு முறை அவர் தனிப்பட்ட முறையில் 55,000 ரூபாய், 1,00,090 பீகா நிலம், 14 கிராமங்கள் மற்றும் 11 கோவேறு கழுதைகளை உணவு கொண்டு வந்தவர்களுக்கு விநியோகித்திருக்காரு என்று டாக்டர் முபாரக் குறிப்பிட்டிருக்காரு. அமீர்களும் அதாவது பேரரசரின் பிரதிநிதிகள் இஃப்தார் ஏற்பாடு செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தனர். பேரரசர் ஜஹாங்கீர் காலத்துல முகலாய சுல்தானகத்தின் தளபதியாக முபாரஸ் கான் இருந்தாரு. அவரது படையெடுப்பு ஒன்று ரமலான் காலத்துல நடந்தது. முகலாயர்களின் பாரம்பரியம் என்னவென்றால் ரமலானின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவருடைய முகாமில் விருந்து அளிக்கப்பட்டது. ரமலானின் கடைசி நாளில் விருந்து முபாரஸ் கானின் முகாமில் நடைபெற இருந்தது. பெரிய கொண்டாட்டம் நடந்திருக்குது. அமீர்கள் நோன்பு திறப்பு செய்திருக்காங்க. பிறையை பார்த்தார்கள், பீரங்கிகள் சுடப்பட்டன. முகமது சாலே கம்போ லயோரியின் அமல் இ சாலா புத்தகத்தின்படி 1621 மதுவை கைவிட்ட பிறகு இளவரசர் குர்ரம் வங்காளத்திலும் பீகாரிலும் ஆட்சி செய்த போது ரமலானின் எல்லா நோன்புகளையும் கடைபிடித்திருக்காரு. மிர்சா நூதீன் அவரின் முடிவை கண்டு வியந்தும் போயிருக்காரு. வெப்பம் அதிகமாக இருந்ததால மனிதர்களும் விலங்குகளும் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாயினாங்க. மிக சிலரே நோன்பை கடைபிடிக்க முடிந்தது. ஆனால் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் இளவரசர் நோன்பை கடைபிடித்தாரு. மிர்சா நூதீன் மீது மட்டுமே இளவரசர் குர்ரம் தாக்கத்தை ஏற்படுத்தல. ஜஹாங்கீருக்கு எதிரான கிளர்ச்சியில வங்காளத்தை சேர்ந்த ஏராளமான சூஃபிகளும் உல்மாக்களும் அவருக்கு ஆதரவு அளிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு Monis D Farooqi the princes of the Mughal empire என்ற புத்தகத்துல எழுதியிருக்காரு. குர்ரம் ஷாஜகானாக மாறியதும் இஸ்லாமியர்களின் எல்லா பண்டிகைகளும் அரச முறைமையுடன் கொண்டாடுவது துவங்கியிருக்குது. நன்கொடை பெறும் நிறுவனங்களுக்கு விநியோகிக்க ஆண்டுக்கு 70,000 ரூபாய் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்குது. ஷாஜகானின் ஆட்சியின் போது முகலாய சுல்தானகம் உச்சியில இருந்திருக்குது. அந்த காலத்துல உணவு வண்ணமயமாகவும் சுவையாகவும் நம் முன்னோர்களின் உணவுல இருந்து மாறுபட்டும் இருந்ததாக சல்மா யூசப் சூசனின் ஆய்வுகள் காட்டுது. சாப்பிடுவதற்கு முன் சக்கரவர்த்தி உணவின் ஒரு பகுதியை ஏழைகளுக்கு ஒதுக்குவது வழக்கம். பேரரசர் பிரார்த்தனையுடன் உணவை தொடங்கி முடிப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அக்பர் காலத்துல இருந்து ஷாஜகான் வரை மிகவும் ஆடம்பரமாகவும் குதூகலமாகவும் கொண்டாடப்பட்ட விழா நவ்ரோஸ் என்று டாக்டர் முபாரக் அலி எழுதியிருக்காரு. அவுரங்கசீப் 2 ஈத்களையும் நவ்ரோஸை விட சிறப்பாக கொண்டாட தொடங்கியிருக்காரு அப்படின்னும், ஆலம்கீர் அதாவது அவுரங்கசீப் தனது முடிசூட்டலுக்கு பிறகு நவ்ரூஸ் பண்டிகையை ரத்து செஞ்சாரு. அதற்கு பதிலாக ஈத் உல் பித், ஈத் உல் அசா மற்றும் ரமலான் நாட்கள்ல இஃப்தார் கொண்டாட்டத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தாரு. அவரது முடிசூட்டு விழா ஈத் உல் பித் அதாவது ரமலானின் போது நடந்ததால அதனுடைய முக்கியத்துவம் இன்னும் அதிகமானது. அவுரங்கசீப் தனது முடிசூட்டு விழா கொண்டாட்டத்தை ஈத் வரை நீட்டித்து இரண்டையும் இணைத்தாரு. அவுரங்கசீப் நமாஸ் படிப்பதற்கும் நோன்பு வைப்பதற்கும் கடுமையான விதிமுறைகளை விதித்தாரு. அவர் எப்போதும் கூட்டு நமாஸ் செய்பவர். ரமலானின் போது தாராவி மீது சிறப்பு கவனம் செலுத்தினாரு. ரமலானின் கடைசி அஸ்ராவில் அதாவது கடைசி 9-10 நாட்கள் எத்காட் அதாவது பகல்ல இருந்து இரவு வரை மசூதியில தங்குவது. தாராவி என்பது ஒரு இரவு தொழுகை. அதில் முழு குரானும் ஓதப்படும். அதே போன்று வாரத்துல திங்கள், வியாழன், வெள்ளி ஆகிய 3 நாட்களும் நோன்பு நோற்பார். ஒரு நாள்ல 3 மணி நேரம் மட்டுமே தூங்குவார். அவுரங்கசீப் ஜூன் மாதம் டெல்லியை அடைந்தாரு.
வெப்பம் மிகவும் அதிகமாக இருந்தது. இருப்பினும் அந்த கோடையில ரமலான் மாதம் முழுவதும் அவர் நோன்பு நோற்றார். நோன்பு இருக்கும் போதிலும் அரசு வேலைகள் அனைத்தையும் செய்வாராம். மாலை வேளையில நோன்பு திறப்பை செய்வார். இஃப்தாரின் போது அவர் சோளமாவு ரொட்டியை சாப்பிடுவாராம். பின்னர் தாராவி ஓதி இரவின் பெரும் பகுதியை தொழுகையில செலவிடுவார் என்று சுற்றுலா பயணி பெர்னியர் எழுதியிருக்காரு. அவுரங்கசீப்பிற்கு பிறகு முகலாய சுல்தானகம் வீழ்ச்சியடைய தொடங்கியது. கடைசி முகலாய பேரரசர் ஆங்கிலேயர்களின் உதவி தொகையில வாழ்ந்தாரு. ஆனால் ரம்ஜான் மிகவும் ஆடம்பரமாக கொண்டாடப்பட்டது. 29ஆம் நாள் வந்ததும் அனைவரின் பார்வையும் வானத்தை நோக்கியே இருக்கும். பிறையை பார்த்தாலோ அல்லது பார்த்ததாக எங்கிருந்தோ செய்தி வந்தாலோ மிகுந்த மகிழ்ச்சி. இல்லையென்றால் 30ஆம் நாளுக்கான ஏற்பாடுகள் தொடங்கும். ஈத் பிறை தென்பட்டதை கொண்டாடும் விதமாக நக்கார்கானா வாசலுக்கு எதிரே 25 பீரங்கிகள் முழங்கின. வாழ்த்துக்கள் பரிமாறிக்கொண்டு மகிழ்ச்சியை தெரியப்படுத்துகிறார்கள்.